ரொம்பவே பிரபலமான விஜய் டிவி ஆங்கர் vjpriyanka அவங்க வந்துட்டு இப்போ டிஜே வசி அப்படிங்கிறவரை காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாம தன்னுடைய குடும்பத்தார்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் முன்னிலையில சத்தமே இல்லாம இந்த திருமணத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. இப்போ திருமணம் முடிஞ்சு அடுத்த நாளே மிகப்பெரிய சண்டையும் சர்ச்சையும் பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கிற விஷயம்தான் எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது மட்டும் இல்லாம எதுக்காக ஒரு வயசானவரை திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கறதுல ஆரம்பிச்சு பலரும் பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சு வந்துட்டு இருக்காங்க. ஏப்ரல் 16ஆம் தேதியான நேற்றைய தினம் வந்துட்டு விஜே பிரியங்கா வசி அவர்களை திருமணம் பண்ணியிருக்காங்க. விஜே பிரியங்கா அவங்க ஏற்கனவே 2016ஆம் ஆண்டு பிரவீன்குமார் அப்படிங்கிறவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இவங்களுக்குள்ள ஏற்பட்ட சண்டை மற்றும் கருத்து வேறுபாடுகள்னால 2022ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்று ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு 2022ஆம் ஆண்டுல இருந்தே தன்னோட நட்புல இருந்துட்டு வந்த டிஜே வசி அப்படிங்கிறவரை இப்போ பிரியங்கா அவங்க காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க. இந்த திருமணம் விஷயம் தான் இப்போ ஒரு பெரிய புதாகரமா வெடிச்சிருக்கு. முதல் விஷயமா எல்லாத்தையும் விமர்சனம் செய்கிற பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் பிரியங்கா கல்யாணம் பண்ணியிருக்கிறவருக்கு 60 வயது அப்படிங்கிற மாதிரியும் இது ரெண்டாவது திருமணம் இல்ல மூணாவது திருமணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு வனிதா விஜயகுமார் அவங்க மனசாட்சியே இல்லாம என்னுடைய கல்யாணத்தை கிண்டல் பண்ணிட்டு நீ எதுக்கு இப்ப இரண்டாவது திருமணம் செய்யற அப்படின்னு, நீ இன்னும் எத்தனை திருமணம் செய்ய போற அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்கிற வகையில அவங்களுடைய கேள்வியை எழுப்பியிருக்காங்க. ஏற்கனவே விஜே பிரியங்கா அவங்க ஒரு பிரபலமான நிகழ்ச்சியில வனிதா அவங்கள பார்த்து அடுத்த கல்யாண சாப்பாடு எப்ப போட போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்ப அவமானப்பட்ட நிலையில இருந்த வனிதா அவங்க இப்ப அதுக்கான பதிலடியை கொடுத்திருக்காங்க. இது இல்லாம இன்னொரு பக்கம் வந்துட்டு நெட்டிசன்கள் எல்லாருமே உனக்கு என்ன ஊர்ல வேற மாப்பிள்ளையே கிடைக்கலையா, எதுக்கு இந்த வயசானவரை திருமணம் பண்ணியிருக்கா அப்படின்னு, நிறைய காசு வச்சிருப்பார் போல அதுக்காக திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, இவரை எப்ப கலட்டி விட போறீங்க, அடுத்த திருமணம் எப்ப செய்ய போறீங்க அப்படின்னு வனிதா அவர்களை மாதிரியே இவங்களையும் இப்ப கிண்டல் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்களுடைய திருமணத்தை வச்சு பல மீம்ஸ்களையும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ பெரும் சர்ச்சையாகி இருக்கு. இப்படியெல்லாம் யாரும் பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் விஜே பிரியங்கா அவங்க சத்தமே இல்லாம இந்த திருமணத்தை நடத்திருக்காங்க. அப்படி இருந்தும் இவங்களுடைய திருமணம் ஒரு மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளாகி இருக்கு. இவங்க திருமணம் பண்ணியிருக்கிற டிஜே வசி அவர்கள் லண்டன்ல வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இவர் டிஜே வசி கிளிக் 187 அப்படிங்கிற ஒரு டிஜே கம்பெனியையும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. விஜே பிரியங்கா முதல் விவாகரத்து பெற்றதுல இருந்தே வசி அவர்கள் கூட எடுத்த புகைப்படங்களையும் வீடியோக்களையும் ஏற்கனவே பதிவிட்டுட்டு வந்திருக்காங்க. நீண்ட கால நட்பு இப்ப காதலாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சு அதை இப்ப திருமணத்துல முடிச்சிருக்காங்க. இந்த திருமணத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.